செப்டம்பர் மாதம் மிதுன ராசிக்கு எவ்வாறாக அமைகிறது? மிதுனத்தில் போய் செவ்வாய் உட்கார்றது பகை, இது ஜோதிட சாஸ்திரம். விரயஸ்தானத்தில் குரு மிதுன ராசிக்கு, சனி நல்ல நிலையில் பாக்கியஸ்தானத்தில் எட்டு ஒன்பதுக்கு வேண்டிய நியாயமாக ஒன்பதில் இருக்கிறார். ராகு பகவான் பத்தாம் வீட்டில், பத்தில் பாம்பு விசேஷம். சுக்கிர பகவான் அங்கே குறிப்பாக கன்னிலே இருக்கார். சுகம் வரணும் இல்லையா? இப்போ சுகம் வருமா அப்படின்னு கேட்டால் சுகம் வந்து தான் ஆகணும். நிறைய மிதுனராசி என்பர்கள் விவசாயம் நல்ல மழை பெஞ்சிருக்கு. மழை பெய்யும்போது நல்ல உங்களுக்கு ஆதாயங்கள் தரக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரத்தில் மேம்பாடுகள், ஈல்டு நல்ல பிரமாதமாக இருக்குது. பட் உடல் ரீதியாக எனக்கு இப்படி இருக்கும். உடலில் தான் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். எதிர்பார்க்கக்கூடிய உடல் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாது. அதனால் தேவையில்லாத நமக்கு இருக்க அந்த ஒரு அசௌகரியங்கள் வரத்தான் செய்யும். அதற்கு உங்களுடைய மனசை நீங்கள் தைரியப்படுத்திக்கணும். டென்ஷனை கம்மி பண்ணிங்க, வீண் அலைச்சல் வச்சுக்காதீங்க. இப்போ இந்த மாதத்தில் வரவுகளுக்கும் செலவுகளுக்கும் சமபலமாக இருக்கிறதுனால no profit, no gain, no loss, இதுதான் உண்மை. வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேர்களுக்கு நெஞ்சார்ந்த அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு அமைகிறதுன்னு முதல்ல பார்ப்போம். மாதா மாதம் ராசி பலன் அவர்களுடைய தேவைக்கு அவரவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்தால் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்காது. ஆக அந்த சந்தோஷங்களுக்கு எவ்வாறு பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிரக அமைப்புகள்லாம் எப் அமையுது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பதிவோடைய நோக்கம். ஆகவே ஆதியந்தம் டிவி நேயர்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளித்து வரும் உங்களுக்கு எங்களை எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நன்றியை சொல்லி இந்த மாதத்தின் விசேஷ தினங்களை முதலில் பார்ப்போம். இரண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் அமாவாசை. அதற்கு அடுத்த ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இது வருடத்தில் ஒரு நாள் விநாயகர் பெருமானை நாம் முழுவதுமாக அன்றைய நாள் முழுவதும் விநாயகர் பெருமானை முழுமையாக நினைத்து அவரை வணங்கி அவருக்கான சிறப்பு பூஜைகள்லாம் செய்து விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து பதினஞ்சு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எனவே அன்றைய தினம் இந்த பண்டிகையை அனுசரிப்பவர்கள் அனைவரும் சிறப்பான முறையிலே அனுசரித்து அந்த ஓணத்தின் மகிமையை அறிந்து அதற்குரிய விழா கொண்டாடி அனைவரும் மகிழ்ச்சியுற அன்போடு வேண்டுகின்றோம். இப்பொழுது இந்த செப்டம்பர் மாதம் பலன்கள் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். ஆவணி மாதம் பதினைந்து தேதிகள், புரட்டாசி மாதம் பதினைஞ்சு தேதிகள் அடங்கியது தான் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது. இப்போ அந்த சூழலில் புரட்டாசி பதினாலாம் தேதி முடிய நமக்கு வந்து முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய இந்த கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் எவ்வாறாக அமைகிறது, செப்டம்பர் மாதம் மிதுன ராசிக்கு எவ்வாறாக அமைகிறது. செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவில் மிதுன ராசி யாரெல்லாம் மிதுன ராசி சம்பந்தப்பட்டவர்கள் அப்படின்னா, மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று என்று மூன்று பாதங்கள் பொதுவாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி யார்? பகவான் புதன். அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா மூன்றாம் வீட்டில், குறிப்பாக சிம்மத்தில். இப்போ மிதுன ராசியிலேயே பகவான் செவ்வாய். மிதுன ராசிக்கு செவ்வாய் நல்லதா? இப்போ மிதுன ராசிக்கு செவ்வாய் நல்லதான்னு கேட்டால் ஆறுக்கும் பதினொன்றுக்கும் வேண்டியவர் பகை கிரகங்கள் தான். மிதுனத்தில் போய் செவ்வாய் உட்கார்றது பகை, இது ஜோதிட சாஸ்திரம். சரி, அதுக்கடுத்து மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது? பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு, விரயஸ்தானத்தில் குரு மிதுன ராசிக்கு. சரி, அடுத்த சனி பகவான் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா சனி நல்ல நிலையில் பாக்கியஸ்தானத்தில் எட்டு ஒன்பதுக்கு வேண்டியர் நியாயமாக ஒம்பதில் இருக்கிறார். ராகு பகவான் பத்தாம் வீட்டில், பத்தில் பாம்பு விசேஷம். அப்போ நான்குலா நான்காம் இடம்ங்கிறது கன்னியில், மிதுனங்கிறது புதனோடு வீடு, கன்னிங்கிறது புதனோடு வீடு. அந்த புதன் வீட்டில் இன்னொரு வீடுங்கிறது கன்னியில் கேது. சூரிய பகவான் எங்கே இருக்கிறாரு? மூணுக்கும் நாலுக்கும். அவருக்கு மூணுக்கு சொந்தக்காரர் சிம்மம், நாலுக்கு சொந்தக்காரத்தில் மாதத்தின் பிற்பகுதி போகிறார். சுக்கிர பகவான் அங்கே குறிப்பாக கன்னிலே இருக்கார். கன்னிங்கிறது புதனோட இன்னொரு வீடு. மிதுன ராசிக்கு நான்காம் வீடு. சுகம் வரணும் இல்லையா? இப்போ சுகம் வருமா அப்படின்னு கேட்டால் சுகம் வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு மட்டும்தான் கொஞ்சம் அனுகூலம் இல்லாமல் இருக்கிறார். ஏன்னா அவர் ஏழு ப பத்துக்கு வேண்டியர். ஏழாம் வீடு மிதுன ராசி, ஏழாம் வீடு தனுசு, பத்தாம் வீடு மீனம். இந்த ரெண்டு கிரகம் ரொம்ப உபயராசிக்கு ரொம்ப அவசியமானது. ஏன்னா உபயராசிக்கு குரு பகவான் அவ்வளோ அனுகூலம் தர்றதில்லை அப்படிங்கிற ஒரு ஜோதிட சாஸ்திரமும் இருக்குது. இருந்தாலும் கூட ஏழு பத்துக்கு வேண்டியவராச்சே, அவர் பன்னெண்டாம் வீட்டில் போகிறாரு அப்படிங்கிற ஒரு எல்லா எல்லா இடங்கள்லையுமே வந்து பாசிட்டிவாகவும் இருக்காது. சில இடங்களில் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கும். ஆக குருவினால அனுகூலம் இல்லை. இப்போ குரு பகவான் உங்களுக்கு வந்து ஏழாம் வீடுங்கிறது கூட்டுத்தொழில், மனைவி, மனைவி சார்ந்த உறவுகள், அதுலேருந்து இருக்கக்கூடிய வருமானங்கள், நன்மை, பேர், இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தில் இருக்கக்கூடியவர் நல்ல நிலையில் இருக்கணும் இல்லையா? பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பகவான் குரு பன்னெண்டாம் வீட்டில் போகிறாரு. இப்போ ஜீவனத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகள், சின்ன இடைஞ்சல்கள் வரும். இப்போ அதனால் நம்ம ஏதாவது வந்து சங்கடங்களை ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியமாக நிச்சயமாக இல்லை. இதெல்லாம் நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சார் இது நடக்குங்கிறீங்க, அப்புறம் அதனால் அவங்க வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? வாழ்க்கை என்பது அன்றாட ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். இதில் சில பிரச்சனைகள் நம்மளை இன்றியமையாததாகவே இருக்கும். இன்றியமையாதது அது வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனையினால் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த தாக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ பிரச்சனைகளால் தாக்கம் இருக்கா? நிச்சயமாக இல்லை. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, இதோடு சேர்ந்த லைஃப்பை தான் நம்ம செப்டம்பரில் கொண்டு போகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா மற்ற கிரகங்கள் பத்தில் பாம்பு விசேஷம், ஒன்பதில் இருக்கிற சனி பகவான் விசேஷம், லக்ன கேந்திர ராசி கேந்திரமாக இருக்கக்கூடிய பகவான் செவ்வாய் பகை வீடாக இருந்தாலும் அவர் நல்ல நிலையில் இருக்கிறார். கேந்திரஸ்தானம் சார். கேந்திரம்னா என்ன? ஜென்மத்தில் இருக்கிறார், ஜென்ம ராசியில் இருக்கிறார். ஜென்ம ராசியில் இருக்கும்போது அவர் எப்படி கெடுக்க முடியும் சார்? அவர் வாங்கியிருக்கிற ஆதிபத்தியம் கெடுதலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஜோதிடங்கிறது ஒரு பெரிய ஒரு அது அது ஓஷன் சார். அதை யாருமே வந்து இப்படி தாங்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள்ளே கட்டுப்படுத்தவே முடியாது. அவங்கவுங்க மனசில் படுறது தான் அவங்கவுங்க ஜோசியமாக சொல்ல முடியும். எவ்வளோ படிக்க முடியும்? நாங்களாம் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளாக, கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது வருஷமாக அந்த ஜோதிட பயன், எனக்கு என்னுடைய குடும்ப பாரம்பரியங்கிறதுனால சொல்கிறேன், என்னுடைய அனுகூலத்தை பார்க்கும் பொழுது ஜெ டெய்லி ஜோதிடம் கற்றுக்கணும், டெய்லி ஜோதிடம் படிக்கணும், அந்த மாதிரி தான் வந்து ஜோதிடத்தை நமக்கு வந்து வரையறுத்திருக்காங்க. அதனால் நான் அந்த அந்த அளவுக்கு எல்லாத்தையும் நிறைவடைஞ்சிட்டேன், ஜோதிடத்தில் பெருசு அப்படி இப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. ஆக அவங்கவங்க மனசுக்கு எது தோணுதோ, எதெல்லாம் நமக்கு சரின்னு படுதோ அவங்க வந்த அனுபவத்தை தான் சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய அனுபவத்தில் இந்த லக்னத்தில் ராசியில் கேந்திரமாக இருக்கிற செவ்வாய் பகை கிரகம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்பொழுது அது பகை கிரகம்தான். ஆறு பதினொன்றுக்கு வேண்டியவர் தான். ஆறுங்கிறது விவகாரஸ்தானம் தான், ரோகஸ்தானம் தான். அப்படி இருக்கும்போது எப்படி சார் நீங்கள் வந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் நல்லது பண்ணுவார்னு சொல்கிறீங்கிற கேள்வி கேட்குறீங்களா? அதை தான் சொன்னேன். இப்போ ரெண்டு விதத்தை பார்க்கணும். பகை வீடு அப்படிங்கிறதையும் பார்க்கணும், ஆறாம் வீடுங்கிறதையும் பார்க்கணும், அந்த பதினோராம் வீடுங்கிறதையும் பார்க்கணும், திரும்ப வந்து அவர் நல்லது பண்ணுவாராங்கிறதையும் பார்க்கணும். இத்தனை கேள்விக்கு இடையில நம்ம பலன் சொல்லி ஆகணும். அந்த பலன் நடக்கிறதா இருக்கணும். இதுதானே, அதானே உண்மை. பல லட்சம் பல கோடி மக்கள்கள் மிதுன ராசியில் இருக்கீங்க. எல்லாருமா ஒரே மாதிரி இருக்கீங்க, வெவ்வேறு விதமான ஒரு சௌரிய அசௌரியங்களுக்கு உட்பட்டு தான் இருக்கீங்க. அதான் உண்மை. அதனால் ஜோதிடத்தை இதற்குள்ளே தான் கொண்டு வரவே முடியாது. அப்புறம் எதுக்கு ராசி பலன் சொல்லணும் அப்படின்னு கேட்டால், ராசி பலன்கிறது ஒரு பொதுவாக ஒரு மாதம் பிறந்தோன்னே நமக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு பூஸ்ட், இதுதான் உண்மை. இப்போ காஃபி சாப்பிட்றவங்க, டீ சாப்பிட்றவங்க, அல்லது வெவ்வேறு இதை வந்து சாப்பிட்றவங்க ஒரு சுறுசுறுப்புக்காக நிறைய சாப்பிட்றாங்க. ஏன் சாப்பிட்றாங்க, அது சாப்பிடல என்ன ஆகிடும் அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. ஏன்னா ஜஸ்ட் லைக் that பழகிட்டாங்க. அதேமாதிரி ஜோதிடங்கிறது கண்டிப்பாக நம்மளை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அவசியம், ஒரு பூஸ்ட், கண்டிப்பாக உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கான ஒரு சூழல். உற்சாகம்னா சும்மா சொல்லிட முடியுமா? நான் வந்து குரு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறது போய் சொல்ல முடியுமா? செவ்வாய் வந்து லக்னத்தில் ச ராசியில் இருக்கிற பொய் சொல்லுமா? சனி பகவான் கும்பத்தில் போய் அதெல்லாம் சொல்லித்தான் ஆகணும். அது சொல்லணும்னு நீங்கள் எப்படி அப்போ வாய்க்கு வந்ததாக சொல்லட அப்படி ஆகாது. ஆக மிதுன ராசிக்கு இந்த மாதம் செப்டம்பர் எப்படி இருக்குங்கிற ஒரு கேள்விக்கு பதில் நிறைய விதமான சிரமங்களை கொடுக்குற மாதிரி நீங்களே கற்பனை பண்ணி ஏதாவது சொன்னால் அது நம்பாதீங்க.
நீங்கள் யாராவது அப்படி சிரமப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு இது காரணம் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகம் காரணமாக இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லா கிரகங்களும் சாதகமான மிதுன ராசிக்கு நியாயமாக பார்க்கும்போது நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பல கிரகங்கள் நல்லா இருக்குது. சனி நல்லா இருக்கிறாரு, பகவான் ராகு நல்லா இருக்கிறாரு, பத்தில் டெஃபினட்டாக பாம்பு இருக்கணும், அவர் நல்லா இருக்கிறாரு. அதுக்கடுத்து குரு தவிர மற்ற ஏனைய கிரகங்கள் அனுகூலத்தை கொடுக்குது. மொத்தம் ஒம்பது கிரகம், ஒம்பதில் குரு பகவான் மட்டும் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. மற்ற ஏனைய கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை, குறிப்பாக ஐந்து கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கறதுக்கு தான், ப்ரிடிக்ஷன் கொடுக்கறதுக்கு தான் தயாராக இருக்குது. அப்போ அது கொடுத்து தான் ஆகணும். அப்போ நம்ம கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தால், பகவான் புதன் அவர் நல்ல நிலையில் இருக்கிறாரு, மூணாம் இடத்துல இருக்கிற தப்பு இல்லை, இருக்கலாம். அவர் வந்து அந்த தைரியத்தையும் அந்த படிப்பில் இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளையும் குறிப்பாக தருவார். கல்வி நிலையிலேருந்து நான் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு, ஒரு உத்தியோக நிலைக்கு வந்தாச்சு, நமக்கு அந்த உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னா சிறிய தடை கிடையில கிடைக்கக்கூடிய வேலைக்கு தாராளமாக நம்ம போகக்கூடிய ஒரு மனோபோக்கத்துக்கு வந்துட்டோம்னா நமக்கே அது அனுகூலத்தை கொடுக்கும், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அந்த ஸ்டேஜை நான் தாண்டியாச்சு, எனக்கு வந்து திருமண வாய்ப்புகள் உருவாகுமா? திருமண ஸ்டேஜில் ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். அப்போ திருமண வாய்ப்பு எட்டிய வயதை இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் அவங்களுக்கு திருமணம் நடக்குமா அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் அனுகூலம் இல்லை. ஆகவே மிதுனராசி என்பவர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் திருமண வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதாவது கல்யாணம் பேசக்கூடியவர்கள், அந்த கல்யாணம் முடிவாகக்கூடியவர்களுக்கெல்லாம் அதுக்கான அனுகூலம் இருக்காது. ஏன்னா ஏழு பன்னெண்டுக்கு வேண்டியவர், ஏழு பத்துக்கு வேண்டியவர் பன்னெண்டாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறதுனால அந்த காரியங்கள் ஒரு காலதாமதமாக நடக்கும். சரி, அந்த ஸ்டேஜ் தாண்டியாச்சு, நாங்கள் திருமணமாகி கல்யாணம் ஆகிடுச்சு, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்கக்கூடிய நிறைய தம்பதிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதற்கான முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏன்னா அஞ்சாம் வீட்டுக்காரன் அனுகூலமாக இருக்கணும். மிதுனராசிக்கு அஞ்சாம் வீட்டுக்காரன் பகவான் துலாத்துக்கு சுக்கிரன் நீச்சனாக இருக்கிறாரு, குரு பகவான் அவரை பார்க்கிறாரு. அதனால் அந்த முயற்சிகள் தொடரும். அதனால் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு அடுத்தடுத்த மாதங்களில் கிடைக்கும். அடுத்தது கணவன் மனைவியுடைய உறவு ஒற்றுமைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய நெருக்கங்கள், அவங்களுடைய அந்யோன்யங்கள், அவங்கள்ட்ட இருக்க நல்ல இதெல்லாம் தாராளமாக இந்த இடத்துல சுமூகமான ஒரு சூழலை போகக்கூடியவங்க தான் இந்த காலகட்டத்தில். அதுக்கடுத்து நான் தொழிலில் இருக்கிறவங்க எனக்கு எந்த அளவுக்கு நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும். தொழிலில் இருக்கிறவங்க என்ன, நிறைய இந்த மிதுனராசி என்பவர்கள் நிறைய கல்வி சாலைகள் வைக்கிறவங்க, கல்வி தொழில் பண்ணுறவங்க, டீச்சர்ஸ், லெக்சரர், ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அது நல்ல ஒரு பிரமாதமாக இருக்கும். மிதுனராசி என்பவர்கள் பலவிதமான வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய அன்பர்கள் இருக்காங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாகவே மிதுனம் அப்படிங்கும்போது என்ன ஆகிடுன்னா இந்த சூழலில் கொடுக்கக்கூடியவர், அதாவது கல்வி, கல்வி சார்ந்த பணிகள் நிறைய அன்பர்கள் இருக்காங்க. டியூஷன் சென்டர் வச்சுருக்கவங்களே மிதுன ராசி இருக்காங்க, அதுக்கு டியூட்டோரியல் சென்டர் வச்சுருக்கிறவங்க, அதுக்கடுத்து ஸ்கூல் வச்சுருக்கிறவங்க, காலேஜ் வச்சுருக்கிறவங்க, ஈவன் தோ ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மிதுன ராசிக்கு சாதகமான பலனை தருது. தென் அடுத்தது அயல்நாட்டில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு வேண்டிய ஆன்சைட்டில் இருக்கிறவங்க, அவங்களுக்கான பொருளாதார மேம்பாடு எப்படி இருக்கும்? டெஃபினட்டாக நல்லாயிருக்கும், மாற்றம் கிடையாது. சரி, வயோதிகர்களை நம்ம எந்த அளவுக்கு பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நம்ம அங்கே அவங்களுக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் தந்து அவங்கள நம்ம சீரும் சிறப்போடு வச்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய நிறைய அன்பர்கள் அவங்களுடைய பெற்றோர்கள் இந்தியாவில் இருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல விதமான பலனை தர வேண்டிய அவசியம் இதற்கு இருக்குது. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, பத்தாம் வீட்டுக்காரன் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கான், பத்துக்குடையவருங்கிறது ஜீவனம், தந்தைக்குரிய கூடியது ஒன்பதாம் வீட்டுக்காரனாக இருக்கக்கூடிய ஒரு ஒன்பதை பார்க்குறாரு. ஆகையினால் அந்த விரயம் கொடுக்க வேண்டிய காலகட்டம் இருக்குது. ஏன்னா மிதுன ராசிக்கு ஒன்பதாம் வீடுங்கிறது வந்து பகவான் சனி, ஆகையினால் அவருக்கான வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு நான் ஒரு காவல்துறையில் இருக்கேன், நான் ஒரு இராணுவத்துறையில் இருக்கேன், இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். ஏன்னா செவ்வாய் வந்து ராசி கேந்திரம், டெஃபினட்டாக தருவார். மருத்துவத்துறம் டாப்பாக இருக்கும். அதுக்கடுத்து விவசாயம் எப்படி சார் இருக்கும்? விவசாயம் பிரமாதமாக இருக்கும், விவசாயம் நல்லாயிருக்கும். நிறைய மிதுனராசி என்பர்கள் விவசாயம் நல்ல மழை பெஞ்சிருக்கு, மழை பெய்யும்போது நல்ல உங்களுக்கு ஆதாயங்கள் தரக்கான வாய்ப்புகள் இருக்குது, பொருளாதாரத்தில் மேம்பாடுகள், ஈல்டு நல்ல பிரமாதமாக இருக்குது. பட் உடல் ரீதியாக எனக்கு எப்படி இருக்கும்? உடலில் தான் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். எதிர்பார்க்கக்கூடிய உடல் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாது. அதனால தேவையில்லாத நமக்கு இருக்க அந்த ஒரு அசௌரியங்கள் வரத்தான் செய்யும். அதற்கு உங்களுடைய மனசை நீங்கள் தைரியப்படுத்திக்கணும். எப்போதுமே மனம் ச செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். மனசில் நமக்கு நல்ல தைரியம் இருந்ததுன்னா எந்த நோயும் நம்மளை அண்டாது. ஆகையினால தேவையில்லாத கோபத்தை குறைச்சிங்க, டென்ஷனை கம்மி பண்ணிங்க, வீண் அலைச்சல் வச்சுக்காதீங்க. அதேமாரி இந்த சீசனல் ஃபீவர் சொல்லக்கூடிய இந்த பருவநிலை மாற்றங்கள்னால வரக்கூடிய சளி காய்ச்சல் வரும். அதை நீங்கள் கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். பெரிய விபத்துகள், பெரிய ஆபத்துகள், பெரிய அறுவை சிகிச்சைகள் இருக்கக்கூடியதில் இந்த காலகட்டத்தில் இல்லை. அதில் நம்ம கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ இந்த மாதத்தில் வரவுகளுக்கும் செலவுகளுக்கும் சமபலமாக இருக்கிறதுனால no profit, no gain, no loss, இதுதான் உண்மை. No profit, no gain. So profit தான் கெயினாக இருக்கும். ஸோ அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் லாஸ் அப்படிங்கும்போது ஈக்குவலாக போயிட்டுருக்கு. வரவுக்கும் செலவுக்கும் சமபலமாக இருக்கிறதுனால பிரமாதமான எதிர்காலம், பிரமாதமான ஒரு சூழல், பிரமாதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு, நிலங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு அனுகூலம் இல்லை என்பதை சொல்லி கண்டிப்பாக மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் அப்படியே மெலோடியாக போகும். Slow and steady without break அப்படி போகும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளதாக இருக்குது. இதையும் மீறி உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு இன்னும் நிறைய சுபகாரியங்கள், குறிப்பாக நான் முதலே சொன்னேன், மிருகசீரிட நட்சத்திரங்கள் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இருக்க நடுவயது நடுத்தர வயதை எட்டியவர்களுக்கு சனிதசை நடக்கும்போது அவங்களுக்குள்ள கவனத்தை பார்த்துருக்கணும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கேது தசை நடந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரதசை நடந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு அனுகூலத்தை இருக்கா இல்லையாங்கிறத அவங்களுடைய பர்த் சார்ட்டை பார்த்தோம்னா தெளிவான ஒரு விளக்கத்தை எழுத்துப்பூர்வமாக கொடுக்கலாம். ஆகவே உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க, அபிப்பிராயம் இருக்கிறவங்க இந்த பதிவிலே நீங்கள் முழு திருப்தி அடைஞ்சிட்டிங்கன்னா விட்டுடலாம். இந்த பதிவு உங்களுக்கு திருப்தி பெறாத பட்சத்தில் உங்களுடைய ஜனனஜாதகத்தை முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகளை செயல்படுத்தணும் என்றால் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத சொல்லி எந்த திசையை நோக்கி நம்ம போகலாம் அப்படின்னு கிழக்கு தென்கிழக்கு திசையை நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதை நாம் வந்து எந்த இரத்தினங்களை எந்த விதமான அதாவது வர்ணங்களை நாம் வந்து ஒன்றா பெரும்பாலும் பச்சை தான் சொல்லுவோம், மஞ்சள் சொல்லுவோம். ரொம்ப சிறப்பான இந்த மாதத்திற்கான செப்டம்பர். அதுக்கடுத்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், கண்டிப்பாக ஹயக்ரீவர் வழிபடக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரும். ரத்தினம் அப்படின்றதுங்கன்னா நம்ம எமரால்டு ஏற்கனவே அனுபவிச்சிருக்கோம் அப்படின்னா எமரால்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா எமரால்டு கிரீன் யூஸ் பண்ணலாம். பெரும்பாலும் எந்த இலக்கம் உங்களுக்கு வந்து அனுகூலத்தை கொடுக்கும், ஐந்து ஒம்பது எப்போதுமே அனுகூலத்தை கொடுக்கும்னு சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.